குரானை நான் வந்து 1 to 1 படிக்கும்போது அதோடைய அந்த இது இருக்குது பற்றி, அந்த அந்த ரிதம், அந்த எழுத்துக்கள், அந்த அதாவது அந்த அந்த ஃப்ளோ இருக்குல்ல, நம்மளை மிரட்டுற மாதிரி இருக்கும். இப்போது இஸ்லாத்துக்கு ஒருத்தன் சேரணும்னு வச்சுக்கோ, அவனை வந்து பிரெயின் வாஷ் பண்ணும். நீ தான் உயர்ந்தவன், நீ தான் சிறந்தவன், நீ மேலானவன் அப்படிலாம் சொல்லும். குரான்லாம் நான் சொல்கிறேன் செய்டா, இது என்ன போக்கு? உடனே இந்த பேசுகிறவனுக்கு கவலையே கிடையாது. இப்படி யார் பேசுவா? நீ கேட்டா என்ன, கேட்காட்டி என்ன? இது யாரை பார்த்து பேசுகிறான்? இந்தியாவை பார்த்தும் பேசுகிறான், அமெரிக்காவை பார்த்தும் பேசுகிறான். டே எவனாக இருந்தால் என்னடா, அவன் ஒரே டைலாக் எல்லாம் என்ன சொல்கிறான்? அல்லாஹ் தான் நாடுவதை கட்டளை, ஏன் இஷ்டம், நல்லது கெட்டதுன்னா எல்லாம் டிபேட்டே பண்ணல, ஏன் இஷ்டம், அவ்வளோதான். இதுக்காக நீ செய்கிறதா இருந்தால் சரி. அதனால் ஒரு முஸ்லீமுக்கு இந்த கிளாரிட்டி வேணும். என்ன? அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்படுவேன். எப்படிப்பட்ட கட்டுப்படுதல்? அன்கண்டிஷனல், கண்டிஷனு கிடையாது. மற்ற எல்லாருக்கும் கண்டிஷன் இருக்கு. அல்லாவை தவிர கணவர் கட்டுப்படணும், கண்டிஷன் இருக்குது. ஆட்சியாளர் கட்டுப்படணும், கண்டிஷன் இருக்குது. வாத்தியார் கட்டுப்படணும், கண்டிஷன் இருக்குது. பெரியவங்க சின்னவங்களுக்கு கட்டுப்படணும், கண்டிஷன் இருக்குது. ஆனால் அல்லாவுக்கு மட்டும் கண்டிஷனே கிடையாது. ஏன் எதுக்குங்கிற கேள்வி கேட்கக்கூடாது. அப்போது ஒரு ஆண் பல திருமணம் செய்கிறத அல்லாஹ் அனுமதிச்சிருக்கான். ஒரு பெண் பல திருமணம் செய்கிறத ஒரே நேரத்தில் அல்லாஹ் அனுமதிக்கலை. ஏன்? அல்லாஹ்வுடைய ஒரே பதில், ஏன் இஷ்டம், that is my choice. அவன் சொல்கிறான்ல, இன்னைக்கு ஒவ்வொருத்தன் என்னங்கிறான், my life my ரூல்ஸுங்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், no, my world my rules. இது அல்லாஹ்வுடைய மை நான் போட்ட பிச்சை தான் இது. நீ உன் கண், உன் உடம்பு, இந்த காற்று, இந்த தண்ணி, இந்த டோட்டல், இந்த ஃபுட் செயின், என்ன எவ்வளோ பெரிய நான் இந்த ஸ்ட்ரக்சர் ஏற்படுத்தியிருக்கேன், அது எல்லாமே என் இஷ்டம். அதனால் இஸ்லாத்தில் பொறுத்த வரைக்கும் அதனுடைய சட்டத்திட்டங்களை வந்து என்ன யாரும் வந்து என்ன பண்ணக்கூடாது, அதில் போட்டு பெருசாக நம்மளாம் டிபேட்டுக்கே போகக்கூடாது. அதனால் இதில் போய் டிபேட்டில் விழுந்தீங்கன்னா மாட்டுவீங்க, புரியுதா? இதில் போய் இதுதான் நல்லது அதுதான் நல்லது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரமலானில் நோன்பு வைக்கிறது அது எதுவுமே நம்ம வந்து அதோடைய சயின்டிஃபிக் இதுக்கே நம்ம போகக்கூடாது. அதை வச்சு மட்டுமே நம்ம ப்ரூவ் பண்ணக்கூடாது. முதல்ல அல்லான்னு ஒருத்தன் இந்த உலகத்தை படைச்சாங்கிறது தான் நம்மளுடைய பாயிண்ட்டாக இருக்கணும். அது மெயின் ஆர்கியூமெண்ட்டு அது மட்டும்தான் இருக்கணும். ஆனால் எங்கேயுமே அது மெயின் ஆர்கியூமெண்ட்டாக இருக்கவே இருக்காது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய ஆடை வந்து எப்படி இருக்கணும்னு டிபேட் நடத்துவோம். அது டிபேட் நீங்கள் 100 எபிசோட் நடத்தினாலும் போயிட்டு தான் இருக்கும். புதுசு புதுசாக ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தொழுகையுடைய விஷயம் இருக்குங்க. ஏன் வந்து ஒரு ருக்கு இருக்குது, 2 சஜிதா இருக்குது, அது என்ன 2.5 காற்று சுபுவில், மகரிப்லன்னா அது என்ன 3.